இந்த பக்கெட்ல ஒரு மக்க எடுத்து போடலாம். என்னதான் வீட்டுல வேலை செய்யறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. முனியம்மா, முனியம்மா,
என்னங்க?
இந்த துண்டை எடுத்துட்டு வா, மூஞ்சி துடைக்க.
இந்த வாரேன்.
என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. நம்ம தான் காலங்காலத்துல தோட்டத்துக்கு போறோம் வாரோம்னா இவங்க வீட்லயே தான் இருக்காங்க. இருந்து ஒரு வேலை வெட்டி ஆகுதா?
என்னங்க
வர்றதுக்கு இம்பட்டு நேரம்.
சும்மாவா இருந்த என்ன வரைக்கும் இப்போதான் வாசலை கூட்டிவிட்டு வாசலிச்சு கோலம் போட்டு விட்டு ஓடியாடுறேன்.
இடத்துல ஒரு மக்கு எடுத்து போடக்கூடாதா? மூஞ்சி கழுவுறாங்க, இல்ல ஒரு கை கால் கழுவுறாங்கனால எப்படி கழுவுவாங்க?
இப்ப எதுக்கு விடிஞ்சது விடியாதம கத்துறீங்க? இந்த புள்ளைங்க எங்கிட்ட தான் அங்கிட்ட ஆடிக்கிட்டு இருந்துச்சுங்க. நேற்று எங்கிட்டாவது எடுத்து போட்டிருக்குங்க. இப்பதானே விடிஞ்சிருக்கு, எடுத்து போடுறேன்.
சீக்கிரம் எடுத்து போடு. எல்லாம் சம்மந்தி குடும்பம் எந்திரிச்சு அப்புறம் இங்கதான் வாங்க கால் கழுவு வருவாங்க. என்னடா இல்லைன்னு எதுவும் கேட்க மாட்டாங்களா?
இன்னும் அவங்களா எந்திரிக்கவே இல்லை. நீங்க கத்துற கத்திக்கு அவங்க எந்திரிச்சிருவாங்க.
சரி, இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வருது? ஏன்னா சம்மந்தி குடும்பத்துக்கு விருந்தாக்கி போடணும்ல.
நேற்று வச்ச குழம்பே கிடக்குது, அதையே சூடு பண்ணிடலான்னு பார்த்தேன்.
அந்த ஏதாவது இருக்குதா? வந்தவங்க என்ன நினைப்பாங்க? நேத்து கல்யாணத்துக்கு வச்ச குழம்பு இப்ப சூடு பண்ணி ஊத்துறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க?
அட இல்லைங்க, நான் நினச்சேன் அதை இப்போதைக்கு இட்லி அவிச்சு அதை ஊற்றி கொடுத்துடலாம், மதியானத்துக்கு எதுவும் சமைச்சிக்கலான்னு பார்த்தேன்.
கேரு, அவங்களும் வந்து 3 நாள் ஆயிடுச்சு. அவங்களும் போய் பொழப்புத்தனத்தை பார்க்க மாட்டாங்களா? இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்களா? அவங்களும் கிளம்புறேன்னு சொன்னாங்க மதியானத்துக்கு மேல. இப்ப ஆக்கி கொடுத்தாதான் மதியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு பக்கம் கிளம்புவாங்க.
ஆஹா, சொன்னாங்களா கிளம்புறேன்னு?
நேத்தே சம்மந்தி சொன்னாரு கிளம்புறோன்னு.
சரி, அப்போ ஏதாவது பார்த்து வாங்கிட்டு வாங்க.
உன் மாப்பிள்ளை பெரிய மாப்பிள்ளை இருக்காரா போயிட்டாரா?
அவர் எங்க நம்ம வீட்டில் தங்கினாரு ராத்திரி, அவர் கிளம்பி போயிட்டாரு பிள்ளையெல்லாம் விட்டுப்புட்டு.
எப்ப என்ன காலையில வருவாரா?
ஆமாம், அவர் நல்லா சாப்பிட்ற மனுஷன்.
அவரு 1 கிலோவும் பத்தாது அந்த ஆளுக்கு, ஒரு ஆளுக்கே 1 கிலோ வேணும். சரி என்னன்னு பார்த்து வாங்கிட்டு வாரேன்.
ஆ சரி.
என்னையா ஆறுமுகம் வயலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமாமா, பாலை கறந்து சொசைட்டில ஊத்திவிட்டு இதான் வாரேன்.
இந்தா எரும மாடு.
ஏண்டியம்மா கட்ட புருஷனை எரும மாடு பன்னி கழுதன்றியே, மரியாதையா கூப்பிட மாட்டியா?
சொல்லுமா சொல்லுமா, நல்லா கேளுமா.
ஆமாமா, உங்க பையன் ஏதாவது சொன்னா உங்களுக்கு கோவம் வந்துரும். ஒரு வேளை உருப்படியா செய்யறாரா? மணி எத்தனை ஆகுதுன்னு பாருங்க, இப்பதான் பாலை கறந்து எடுத்துட்டு வராரு. அங்கங்க ரெண்டுக்கு வெட்டி நியாயம்.
மாமனோட அருமை உனக்கு தெரியாம இருக்கலாம், இந்த ஊர் உலகத்துக்கு தெரியாம இருக்குமா?
வீட்டுக்குள்ள எப்படி பேசினாலும் புருஷனை வெளியே வரும்போது மரியாதையா பேச வேண்டிய மருமவளே.
பேசலாம் பேசலாம். அந்த அக்கா பால் கேட்டாங்க, அவங்களுக்கு ஊத்திட்டு மீதியை கொண்டு வாயா.
அந்த எடுத்துட்டு வரேன். எங்க முடியுமாக்கா?
ஏன் மருமவளே, ஏன் மருமவளே? அப்படின்னா மட்டனும் சிக்கனும் மீனும் மூணையும் வாங்கிட்டு வந்துங்க, முட்டையும் சேர்த்து வாங்கிக்கோங்க.
உங்க அம்மா கூப்பிடுது, அது என்னன்னு கேளு போ.
ஆமா, உங்க அம்மா காலையில இருந்துச்சு என்ன ஏலம் போடலான்னா தூக்கம் வராது.
என் மருமவளுக்கு காதே கேட்காதியா. நான் எம்புட்டு காத்து கத்துறேன் பாத்தியா?
என்னவா எதுக்கு கூப்பிடுறீங்க? வெளியே கூட வந்து பார்க்கல, வீட்டுக்குள்ள இருந்து என்னவா ஏழாவா நீ ஏழனை போட்டுக்கிட்டு இருக்கா. ஏண்டி பால் கொண்டு வந்திருக்காங்க, குண்டா எடுத்துட்டு வா. பாத்தியாயா, வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு கேக்குறா, வெளியே வந்து கேக்குறதுக்கு என்ன? இங்கதானே உட்காந்துருக்கீங்க, குண்டா எடுத்து பாலை கூட வாங்க கூடாதா? மருமவளை ஒழுங்கா வேலையை செய்டி, மாமியார் கிட்ட ஏன் போட்டி போடுறா போட்டி. ஊத்துப்பா.
ஏண்டி பால் கொஞ்சம் நிறக்க வாங்கு, இத்துளூண்டு வாங்காம. அதெல்லாம் நிறந்து தான் வாங்குது. ஐயா இந்த பாலுக்கும் சேர்த்து நாளைக்கு காசு வாங்கிக்க.
ஆ சரிக்கா, நாளைக்கே கொடுங்க, என்ன அவசரம்?
இந்த மாமியார் கிழவிக்கு திமிர பாத்தியா? வெளியவே உட்காந்துருக்கிறா, வந்த பாலை கூட வாங்கக்கூடாது, அந்த அளவுக்கு திமிரு. இருக்கட்டும் இருக்கட்டும், கல்யாண நாளை தான் அமைதியா போய்கிட்டு இருக்கேன், பல்ல கடிச்சுக்கிட்டு எல்லாரும் போகட்டும், அதுக்கப்புறம் பிடிச்ச நாலு போடு போடுறேன், எங்கிட்டு போனாலும் சரி. சமந்தியம்மா வாங்கம்மா, எந்திரிச்சிட்டிங்களா? ஆ எந்திரிச்சாச்சுங்கம்மா. கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே, ராத்திரி எல்லாம் பேசு பேசுன்னு பேசி தூங்குறதுக்கே 2 மணி ஆயிப்போச்சு. இருக்கட்டும்மா, தூங்கி என்ன பண்ண போறோம்? உட்காருங்க, இப்பதான் பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க, இதை காப்பி வச்சுட்டு கூப்பிட்றேன். இருக்கட்டுங்க. மகா இன்னும் எந்திரிக்காம இருக்கிறா. இந்த சுடுதண்ணியில் குளிச்சா கொஞ்சம் உடம்பு அலுப்பு இருக்காது, அதான் தண்ணி எங்கே காய வைக்கிறதுன்னு கேட்டு போலான்னு வந்தேன். அப்படிங்களா? பின்னாடி பக்கம் அடுப்பு இருக்கு, அங்கே வேணா வச்சு பற்ற வைக்கிறீங்களா? ஆ சரிங்க, நான் அந்த வச்சு விட்டுறேன். பாத்ரூமு பக்கத்துலேயே இருக்குமா? ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிறேன். வச்சுட்டு நம்மளும் அடுப்பில் அந்த காப்பியை வைப்போம், இல்லைன்னா ஆடு ஆடு நாடிடுவார் இவரு வேற. தண்ணி சுற்றும் மகாவை எழுப்பி விடுவோம். ஏமாடி சொல்லுங்கம்மா. எங்கம்மா பேத்தி என்ன எந்திரிச்சதா இல்லையா? இந்த தண்ணி காய வச்சிருக்கேன், இந்த போய் எழுப்புறேன். வீட்டுக்கு வந்த மருமவ இப்படி 7:30 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கலாமா? நேரங்காலமா எழுப்பி விடுங்கம்மா. ஆ இந்தா போய் எழுப்பி விடுறேன். மகா மகா எம்மாடி மகா கதவை துற.
அம்மா கூப்பிடுறாங்க போல, விடிஞ்சிருச்சோ? கண்ணை முழிக்க முடியல, தூக்கம். சரி போவோம்.
ஏத்தி எந்திரிச்சதா இல்லையா? உடம்பு அசதி போல, புள்ள தூங்கிட்டு இருக்காத, வந்துருவா. அம்மா ஏண்டி நம்ம வீட்டில் இருக்கும்போதே சொன்னேன்ல உனக்கு, நேரங்காலமாக எந்திரிச்சு பழகணும், மாமியார் வீட்டில் நம்ம வீடு மாதிரி தூங்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. நீ தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்லைம்மா, கண்ணெல்லாம் எரியுதா? நேரத்தெல்லாம் நேரமாகவே எழுப்பி விட்டீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணணும்னு, இப்போ நேரமாக எந்திரின்னு சொன்னால் எப்படி?
என்ன என்ன பேசுறீங்க? ஒன்றும் இல்லம்மா. என்ன பேத்தி, நேற்று சந்தோஷமா இருந்தீங்களா? ஏய் மாமியார் கிழவி, மண்டையில உனக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? மண்டையில முடியுதா இல்ல மூளையுமா இல்ல? டாடி இப்ப நான் என்ன தப்பா பேசிவிட்டேன்? உன் வாயை வச்சு நீ கொஞ்ச நேரம் கம்முனு இரு, வெத்தலை பார்க்க போறியா, அதோட நிறுத்து. எல்லாரும் போகட்டும், உனக்கு இருக்குது. என்னம்மா சந்தோஷம் தானே? சரி தண்ணி காய வச்சுட்டேன், தண்ணி சுட்டிருக்கோம், போ குளிச்சுட்டு வந்துரு. ம் சரிம்மா. சந்தோஷம் எந்திரிக்கலையாம்மா? இல்லத்த தூங்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு மட்டும் எல்லாம் கேட்கலாம், நம்ம ஏதாவது கேட்டா மண்டையில மூளை இருக்கா முழி இருக்கான்னு கேட்பாளுங்க.
ஏங்க மாமா, உங்களுக்குலாம் ஊர்ல தோட்டமெல்லாம் இல்லையா?
இல்லம்மா, நமக்கு இருந்துச்சு. அதெல்லாமே வந்துட்டு அண்ணன் தம்பி எல்லாம் சொத்தை பிரிச்சு கொடு, எங்களுக்கு கஷ்டம் கஷ்டம்னாங்க. அதனால ஆள் ஆளுக்கு பிரிச்சு வித்து எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
உங்களுக்கெல்லாம் எம்பிட்டு சொத்து பத்திலாம் இருக்கு? முதல்ல இந்த ஊரே எங்க தாத்தாவுக்கு தான், நாங்க தான் பார்த்து எல்லாத்துக்குமே பிரிச்சு கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த ஊர்க்காரங்களே எங்க வீட்டுல தான் திம்பாங்க. ஆனா நமக்கு ஒரு வா சோறு போடுறதுன்னா அம்புட்டு இது பண்ணுவானுங்க.
யாரு என்ன பேசிக்கிட்டு இருக்க? கம்மனி இருக்கா அஞ்சனா?
என்னப்பா நான் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உண்மையை தானே சொல்றேன். நம்ம ஒரு காலத்துல எப்படி இருந்தோம்.
அப்படி இருந்த குடும்பம் தான் கல்யாணத்தை சிம்பிளா கோவிலில் வச்சு பண்றாங்க. ஆமா, நானும் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன். ஏன் கௌசல்யா, உன் புருஷன் வாராரு வாரான்னு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, எப்பதான் வாராரு?
அது அவரு ஃபாரின்ல இருக்காங்க, லீவ் கிடைக்கல. அப்படியா? வந்தவங்கள வேற மாதிரி சொல்லிக்கிட்டாங்க.
இதுக்கு தான் நான் சொன்னேன் புள்ளைய கூட்டிக்கிட்டு கிளம்புறேன் கிளம்புறேன்னு. கேட்டியா? பாரு எம்பிட்டு அசிங்கம்னு.
என்ன கொஞ்ச நேரம் கிளம்புறது தானே, கம்முன்னு இரு.
ஏம்மா வாமா, என்னை குளிப்பாட்டி விடு.
ஏ எரும மாடு, இங்க நான் பேசிக்கிட்டு தானே இருக்கேன், போ போய் குளி.
ஏம்மா அப்ப நீ வந்து குளிப்பாட்டி விடுறியா? இல்ல நான் போய் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவா நீ என்ன கண்டுக்கல வைக்கலன்னு?
எங்க போனாலும் என் உசுர் எடுக்க வேண்டியது. மாவதான் வளர்ந்துட்டாலே அவளே குளிச்சுக்க மாட்டாளா? நீங்க தான் குளிப்பாட்டி விடணுமா? அது அவங்க அப்பன் செல்லம், அதனால அப்படி. மகா மகா, இந்த வாரீங்க நீ இங்க வாமா, இந்த உன் மருமக குளிக்கணும்ன்ற, அவளை குளிப்பாட்டி விடுவா. சரியான சோம்பேறி போல இருக்கே, உக்காந்துக்கிட்டு அவ புள்ளையும் எங்க மருமக குளிப்பாட்டி விடணுமா? மூஞ்சி முகர கட்டையும். அத்தை வந்துட்டாங்க, போ குளிப்பாட்டி விடுவாங்க போ. நானா? நீதான் இதெல்லாம் கத்துக்கிட்டாதானே பின்னாடி உனக்கு ஒரு புள்ள பிறந்தா நல்லா இதா செய்வ. போ போ. சரிம்மா வா போலாம். சரியான கடைஞ்செடுத்த சோம்பேறி போல இருக்குதே. நாளைக்கு வயசுக்கு வர மாதிரி இருக்கு, அதையே குளிக்க சொல்லி எல்லாம் பண்ண சொல்லுங்க. எத்தனை காலத்துக்கு தான் நீங்களே பண்ணுவீங்க வைப்பீங்க? அந்த முன்னாடி நம்ம மானத்தை வாங்குறதே வேலையா இருக்கு. சாப்பாடெல்லாம் ஆயிருச்சு, வாங்க எல்லாரும் கை கழுவிட்டு சாப்பிடலாம்.
என்னம்மா அதுக்குள்ள ஆக்கிட்டியா?
அப்புறம் என்ன, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் நான். வாங்க.
காஞ்சனா, மாப்பிள்ளைக்கு போன் போட்டு வர சொல்லு சாப்பிட. அப்புறம் சாப்பிட கூப்பிடலன்னா அதுக்கு வேற கோவிச்சுக்குவாரு.
ஆ சரிப்பா, நான் வர சொல்றேன்.
ஏங்க சம்மந்தி, மாப்பிள்ளைக்கு அம்பிட்டு பயம்.
பயம் இல்ல, அவரு சரியான சிடுமூஞ்சி. எங்க அக்காவைக்கு யார் இருக்காங்க என்ன ஏதுன்னுலாம் பார்க்க மாட்டாரு. சட்டீர்னு அடிச்சு போடுவாரு. அப்புறம் அடிச்சு கூட்டிட்டு வந்து எங்க வீட்டில் விட்டுட்டு போயிடுவாரு. அதனால தான் அவருக்கு மதிப்பு எங்க வீட்டில் ரொம்ப அதிகம்.
நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள எம்பட்டு பிரச்சனை.
சரி வாங்க, கை கழுவிட்டு சாப்பிடுவீங்க, மணி ஆகி போச்சு உங்களுக்கும்.
ஐயா எல்லாத்துக்கும் நல்லா சாப்பாடு பார்த்து வைக்கணும், நீங்க பாட்டுக்கு நிக்காதீங்க சரியா?
ஆ அதெல்லாம் நாங்க வச்சுக்கிறோம்மா, நீங்க போங்க.
நான் அந்த ரூம்ல அவங்களுக்கெல்லாம் சாப்பிட போறேன், எல்லாம் சாப்பிடுங்க. வயிற்று கேட்டு சாப்பிடுங்க, சாப்பிடாம கூச்சப்படாம. <laughs> அதெல்லாம் சாப்பிட்டுக்கிறோங்க சம்மந்தி.
அத்தை, நல்லா சாப்பிடுங்க. ரத்த பொரியல் வைக்கட்டுமா?
ஐயோ வேணாம் மாப்பிள்ள, இதுவே இருக்குன்னு சாப்பிட முடியல. நல்லா சாப்பிடுங்கம்மா. அப்பா உங்களுக்கு எதுவும் வேணுமாப்பா?
இல்லம்மா இல்லம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாமா அத்தை இதை சாப்பிட்டு வாங்கிக்கிறேம்மா.
மகா, அன்புக்குட்டியே நீ தூக்கிக்கோ, அவங்க சாப்பிடட்டும். அதுக்கப்புறம் கூட கொடுத்துக்கலாம்.
இல்ல அவ என்கிட்ட இருந்து தான் சாப்பிடுவா, இல்லைன்னா அழுவா.
சரி சரி சரி, சாப்பிட்டோம்.
என் புருஷன் எப்படி என் குடும்பத்தை அவர் குடும்பமாக எடுத்து எல்லாம் பார்க்குறாரோ வைக்கிறாரோ அதே மாதிரி தான் என் மாப்பிள்ளையும் எங்களை நல்லா பார்த்துக்கிறாரு. என் பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கணும். ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். என்னங்க வைக்க வாங்க.
சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன், இரு.
ஏண்டியே அந்த சீதாவுக்கு கறி எடுத்து வைக்க வேண்டியதுதானே, என்ன புள்ள சாம்பார்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற? அவளுக்கு தான் கறி குழம்பு இறங்க மாட்டேங்குது, சாம்பார் அப்பளம் பொரியல் தானே கேட்கறேன். ஏண்டியம்மா கறி சோறு நல்லா சாப்பிட்டா தானே உடம்பு தெம்பா இருக்கும், எங்க காலத்துக்கு நல்லா இருக்க முடியும். இப்படி போய் வெறும் சக்கையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா எப்படி உடம்பு ஏறும்? அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆமா பிடிக்காது கிடிக்காதுன்னு சொல்லிக்கங்க. என்னங்க இந்த குழம்பு ஊத்தவா?
இரு இரு, சாப்பிட்டுக்கிறேன்.
நம்மளும் தான் உட்காந்து சாப்பிட்றோம். நம்மள ஒரு வார்த்தை அந்த அக்கா கேக்குதா?
பாரு அவங்க புருஷனோன்னு எப்படி கவனிக்குதுன்னு.
ஏமாமா சம்மந்தம் குடும்பம் எப்ப கிளம்புறாங்களா? இன்னைக்கு கிளம்புறேன்னு சொன்னாங்க மாப்பிள்ள, மதியானம் எப்படி கிளம்பிடுவாங்க. சரி சரி, பாவம் மகா என்ன பண்ணுன்னு தெரியல. சரி, நம்ம வீட்லயும் விருந்து வைக்கணும், மாப்பிள்ளையும் மகாவையும் கூட்டிக்கிட்டு போய் இந்த வாரத்துல வச்சிருவோமா?
காசு என்ன வச்சிருக்கீங்களா இந்த வாரம் செய்யறதுக்கு?
ஏன் ஏன் இப்ப மூஞ்ச இழுக்கிற?
இப்பதான் நகை போட்டிருக்குது, தட்டு தாமலெல்லாம் வச்சிருக்கு, அதுக்கே செலவாயிடுச்சு செலவாயிடுச்சுன்னு இருந்தீங்க. அதுக்குள்ள இதை செஞ்சு அப்புறம் செலவுக்கு காசு இல்லைன்னா என்ன பண்றது? எம்மாடியே, நீ ஒன்றும் செய்யணுன்ற அவசியம் இல்லைம்மா, நீங்க வந்தீங்கனாலே போதும்.
என்னத்த பேசுறீங்க? ஏன் மச்சான், நான் முத விருந்து வைக்கிறது இல்லையா, அப்புறம் என்னத்த நான் மச்சான்னு சொல்றது? சரிங்க மாப்பிள்ள, உங்க மச்சானுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. அப்ப இந்த வாரத்துல நான் பார்த்து சொல்லி போடுறேன், அந்த நேரத்துல அவ எல்லாரும் வந்துருங்க நம்ம வீட்டுல விருந்து.
மாமாவுக்கும் அக்காவுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு சோறு போடல. இப்போ அண்ணன் கல்யாணத்துக்கு தான் விருந்து சாப்பாடு சாப்பிடணும்னு இருக்கு போல இருக்கு. சரி, அப்போ விருந்து வந்து ஒரு புடி பிடிச்சிருவோம்.
இதுதான் கொழுந்தியா குசும்பா.
ஏமாமே நான் சாப்பிடக்கூடாதா ஏமாமே வீட்டில்?
நீ சாப்பிடு, நீ சாப்பிட போக தானே மீதி உங்க அக்காவுக்கு.
ரொம்ப தான் சாப்பிடுங்க.
பாத்தீங்களா மாமா, நீங்க என்னைய சொன்ன உடனேயும் அக்காவுக்கு எப்படி கோவம் வருதுன்னு.
கேரடி வாயை மூடிட்டு சாப்பிடு சொல்லிவிட்டேன்.
வாய மூடிட்டு எப்படி சாப்பிடுறதுன்னு சொல்லி காட்டி என் கொழுந்தியாக்கு.
நீ சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாம இருந்தாலும் சரி. ஏய், அவங்க ஏதோ விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்பதான் மூஞ்ச தூக்கிட்டு போறான். உட்காந்து பரிமாறடி.
<laughs> எக்கோய்
திமிரு பிடிச்ச பாபா அப்படித்தாமா. சரிம்மா மகா, பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா? அத்தை மாமா பேச்சு கேட்கணும்.
அப்பா இருங்கப்பா, கிளம்பாதீங்க.
அழுத எப்படிமா? அழக்கூடாது சரியா?
மகா அழாதம்மா, ஏன் அழுவுற? அம்மா, அப்பாவை நல்லா பாத்துக்கோம்மா, அப்பாவை திட்டாதீங்க. அதெல்லாம் திட்ட மாட்டேம்மா, சரியா? பார்த்து பத்திரமா இருக்கணும். ஏதாவது நாள் ஃபோன் பண்ணுங்க. நிரஞ்சா, அம்மாவும் அப்பாவும் பாவண்டா, அவங்கள நீ தான் இனிமே பார்த்துக்கணும். பசங்க கூட போகாம அப்பா அம்மா பேச்செல்லாம் கேட்கணும், சரியா?
அம்மா அப்பாவை நான் பாத்துக்கிறேன், நீ பத்திரமா இருக்கா. ஏதாவது ஒண்ணு நான் சொல்லணும் வந்துடுறேன். மகா, நாங்க போயிட்டு ஃபோன் பண்றோமா?
மாமா, அத்தை, எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. நான் உங்க எல்லாத்தையும் நினைச்சிட்டே தான் இருப்பேன்.
நாங்கள் தான்டாமா.
நீ
ஹே, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? நினச்சோனே ஃபோன் இருக்கு, பேசிக்கலாம், வீடியோ காலில் பார்த்துக்கலாம் சரியா? சும்மா அழுதுட்டு இருக்காத.
சரி அண்ணி, அன்பு நல்லா பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சரியா? நீ உன் உடம்ப பார்த்துக்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத.
சரி அண்ணி.
ஏ லூசு, அழுகாத முதல்ல சரியா?
எங்க புள்ள கையில காசு கொடுத்துட்டு வாங்க செலவுக்கு.
அந்த எடுத்துறேன். மகா இங்க வாமா.
அப்பா
இந்தாம்மா செலவு காசு வச்சுக்க, சரியா? ஏதாவது ஒண்ணு நாள் வாங்கிக்க. ஐயோ மாமா, எதுக்கு காசெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆமாப்பா, எனக்கு வேணாம். உங்களுக்கு ஏகப்பட்ட கடன் செலவெல்லாம் இருக்கு, நீங்க வச்சுக்கோங்கப்பா, உங்களுக்கு தான் வேணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்பா நான் பாத்துக்கிறேன், நீ வச்சுக்க.
வாங்கிக்க மகா, வாங்கிக்க.
மாப்பிள்ள, மகா சின்ன பொண்ணு, அந்த அளவுக்கு விவரம்லாம் தெரியாது. கூட குறைச்சல் இருந்தாலும் பொறுத்துக்கங்க. ஒரு சுடுசொல் கூட நாங்க சொல்லாம வளர்த்துட்டோம். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா, என் பொண்டாட்டி நான் பாத்துப்பேன். சமந்தி, உங்க எல்லாத்தையும் நம்பி தான் விட்டுட்டு போறேன். பிள்ளைய நல்லா பாத்துக்கங்க. அதெல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. இனிமே மகா எங்க வீட்டு பொண்ணு, ஏன் மகா, நீங்க எதை பத்தி கவலைப்படாம போயிட்டு வாங்க. சரிங்க சமந்தி, 3 நாள் கழிச்சு விருந்துக்கு ஃபோன் பண்ற, எல்லாரும் வந்துருங்க. நாங்க வந்துடுறோம்.
ஆ, இங்கிட்டு வாமா, அவங்க கிளம்பட்டும்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா இரு.
இங்க பாரு, நீ அழுதினா அவங்களும் வருத்தப்படுவாங்க. சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கணும், சரியா? நான் இருக்கேன் உனக்கு, எப்பவும் நான் இருப்பேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.